السلام عليكم ورحمة الله وبركاته. விருப்பங்களும் எதிர்பார்ப்புகளும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் ஆசைப்படுவதாக இருந்தாலும் அதிகம் ஆசைப்படட்டும். ஏனென்றால் அவர் தன்னுடைய இரட்சகரிடம் கேட்கிறார். தன்னுடைய இரட்சகன் நினைத்தால் எதையும் தருவான். அவனுக்கு எதுவும் தூரமானதல்ல. இந்த செய்தி ஸஹீஹுல் முஸ்னத் என்ற நூலிலே ஒன்று ஐந்து ஐந்து எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தன்னிடம் உயரும் கரங்களை வெறுங்கரங்களாக திருப்பி அனுப்புவதற்கு நம்மை படைத்த ரட்சகன் வெட்கப்படுகிறான். எதை கேட்டாலும் கொடுப்பதற்கு தகுதியானவன் அவன்தான். எதை கொடுத்தாலும் எத்தனை பேருக்கு கொடுத்தாலும் சற்றும் குறையாத விசாலமான பொக்கிஷங்கள் உடையவன் அவன். அதனால் அவனிடம் கேட்கும்போது விசாலமாக கேளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாம் அல்லாஹ்விடம் சொர்க்கத்தை கேட்போம், அதற்காக ஆசைப்படுவோம். அதனால் அந்த சொர்க்கத்தில் கூட உயர்வானதை கேட்க வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். நீங்கள் அல்லாஹ்விடத்திலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை கேளுங்கள். அது சொர்க்கத்தில் மத்திய பகுதியாகும், சொர்க்கத்தில் உயர்ந்ததாகும். அதற்கு மேல்தான் அல்லாஹ்வின் அர்ஷ் இருக்கிறது. அங்கிருந்துதான் சுவனத்தின் நதிகள் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த செய்தி ஸஹீஹ் இப்னு ஹிப்பான் என்ற நூலிலேயும் ஸஹீஹுல் ஜாமியா என்ற நூலிலும் ஐந்து ஒன்பது இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் விரும்புவதை, விருப்பப்படுவதை ஊக்குவிக்கிறது. அந்த விருப்பங்கள், எதிர்பார்ப்புகள் உயர்வானதாக இருக்க வேண்டும் என்று வழிகாட்டுகிறது. முதலில் எதையுமே ஆசைப்பட வேண்டும். ஆடையில்லா மனிதன் அரை மனிதன் என்று சொல்வதைப் போல விருப்பமில்லாத, ஆசையில்லாத மனிதனும் அரை மனிதன்தான் என்று சொல்ல முடிகின்றது.
விருப்பம் இருந்தால் எதையும் நாம் அடைந்து கொள்ள முடியும். விருப்பங்கள் இருக்க வேண்டும். ஒரு விஷயத்தை பற்றிய விருப்பம்தான் அந்த விஷயத்தை அடைந்து கொள்வதற்கு நம்மை தூண்டுகிறது, அதற்கான பாதைகளை நமக்கு அமைத்து தருகிறது. ஆனால் அந்த ஆசைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் இங்கே நாம் யோசிக்க வேண்டிய செய்தி. நம்முடைய விருப்பங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் நன்மைக்குரியதாக இருக்க வேண்டும், மறு உலக வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டதாக அமைய வேண்டும். உலகிலுள்ள எல்லா மனிதர்களுக்குமே விருப்பங்களும் எதிர்பார்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் அவைகள் மனிதனுக்கு மனிதன் வேறுபடுகிறது. ஒரு நோயாளி ஆரோக்கியத்தை எதிர்பார்க்கிறார், விரும்புகிறார். ஒரு ஏழ்மை நிலையிலே உள்ளவர் செல்வ நிலையை அடைய வேண்டும் என்று விரும்புகிறார். ஒரு செல்வ நிலையிலே உள்ளவர் செல்வாக்கை ஆசைப்படுகிறார். மக்களிடம் செல்வாக்கை பெற்ற ஒருவர் அதைவிட உயர்ந்த இடத்திற்கு நாம் வர வேண்டும் என்று விரும்புகிறார். இப்படி பல வடிவங்கள் இருக்கிறது, பல தோற்றங்கள் இருக்கிறது. விருப்பங்கள் எல்லாருடைய உள்ளங்களையும் ஆட்பறித்து கொண்டிருக்கிறது. அதற்கு வரையறையும் இல்லை, வயதும் இல்லை என்று புரிந்து கொண்ட நேரத்தில் விருப்பப்படுவது, எதிர்பார்ப்பது இஸ்லாமிய பார்வை அது குறித்து எப்படி இருக்கின்றது என்பதையெல்லாம் நாம் சிந்திக்க முற்படுகின்ற போது நம்முடைய விருப்பங்களுக்கு இஸ்லாம் விதித்திருக்கின்ற வரையறை என்ன என்பதை நாம் சிந்திக்க முற்படுகின்ற போது தெளிவான முறையில் அதற்குண்டான பதிலை இஸ்லாம் வழங்குகிறது. நல்லதை, நன்மையானதை எதிர்பார்க்க வேண்டும், விரும்ப வேண்டும், ஆசைப்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.